கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதை குறைஞ்சது ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். பொதுவாக மைதா முறுக்கு செய்யும்போது மைதாவை ஆவியில் வேக வச்சு செய்வாங்க. அதை விட இந்த மெத்தடு ஈஸிங்கிறதுனால நான் இந்த மெத்தடை சூஸ் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா சூடு ஏறணும், ஆனால் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். மைதா அளந்த அதே கப்பில் தான் பொட்டுக்கடலையும் அளந்திருக்கேன். பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் ஆற வச்ச மைதா, அரைச்ச பொட்டுக்கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.